ஈஸ்வரி ராமமூர்த்தி ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. அவன் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கான், ஒரு வார்த்தை கூட நம்ம கிட்ட சொல்லவே இல்லை. ஆஃபீஸை மூட போறேன்னு சொல்லியிருந்தா ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பேன், என்கிட்ட இருக்க நகையாவது நான் கொடுத்துருப்பேன். ஆனா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னான். கடைசியில் அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இப்ப எப்படிங்க சரி பண்றது? அவன் எங்கேயோ வேலைக்கு போறேன்றான், கண்டிப்பா அவன் வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ராமமூர்த்தி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பாக்கியா வராங்க. போயிட்டு வீட்டுல இருக்க நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து கிட்ட கையில வச்சுக்கிறாங்க. இங்க பாருங்க அத்தை, நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த இந்த நகை எல்லாத்தையுமே அவர்கிட்ட கொடுங்க. இப்ப இருக்க சூழ்நிலையில இந்த நகை எல்லாமே அவருக்கு உதவி பண்ணும். கண்டிப்பா அவர் வந்து பழையபடி மாறணும். அவர் ஆஃபீஸை திறக்க சொல்லுங்க, அதுக்கு எவ்வளவு பணம் செலவானாலும் இந்த நகையெல்லாம் வச்சு ஏதாவது பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நகை பாக்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. இந்த நகை எல்லாமே உனக்கு ஈஸ்வரி வாங்கி கொடுத்ததுமா, நீ எதுக்காகமா இதை தர அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி கேட்கிறாரு. இல்ல பரவாயில்ல மாமா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா அவரு நினைக்கிறாரு நான் வந்து அவர் கஷ்டப்படுறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு. ஆனா நான் சந்தோஷம்லாம் படலை மாமா, அவர் என்னை வேணான்னு சொல்லிட்டாரு, பரவாயில்லை. ஆனாலும் அவர் இப்ப கஷ்டத்துல இருக்காரு, அதனால நான் வந்து இந்த நகையெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா நகையெல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப ஈஸ்வரி அப்படியே பாக்குறாங்க. வாங்கிக்கங்க அத்தை, வாங்கிக்கங்க, கண்டிப்பா வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பாக்கியா அங்க இருந்து போறாங்க. அப்ப ராமமூர்த்தி சொல்றாரு, பாத்தியா நீ எவ்வளவு கஷ்டமா பேசியிருக்க பாக்கியாவை, ஆனா பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்க முடியுதா? எவ்வளோ எந்த சூழ்நிலை எப்படி நடந்துக்கணும்னு எல்லாமே பாக்கியாவுக்கு தெரியும். கோபி பாக்கியாவுக்கு துரோகம் பண்ணா, ஆனா பாக்கியாவோட நல்ல மனசை நீ இப்பவாவது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட ராமமூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே நகையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் கொடு, உன் பையன் கிட்ட கொடு, கொடுத்துட்டு இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்றாரு. நான் கொடுக்குறேங்க, ஆனா இது பாக்கியாவோட நகைன்னு சொன்னா கண்டிப்பா கோபி வாங்கிக்க மாட்டான், அதாங்க என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. அதெல்லாம் வாங்கிப்பான், நீ சொல்ற விதத்துல சொல்லி கொடு, இப்ப இருக்க நிலைமைக்கு கண்டிப்பா இந்த நகை வந்து உதவி பண்ணும். உன்னோட பழைய நிலைமைக்கு நீ வந்த உடனேயே இந்த நகை எல்லாத்தையுமே மீட்டு கொடுத்துரு, இதை ஒரு கடனா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நீ எடுத்து சொல்லி இந்த நகையெல்லாம் கொடு அப்படின்னு ராமமூர்த்தி சொல்றாரு. சரிங்க நான் போய் பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபி கிட்ட அந்த நகையெல்லாம் கொடுக்கறதுக்காக போறாங்க.